என்னடா குடிச்சிட்டு வந்திருக்கியா? டெய்லி கூட உனக்கு சொல்றதா இருக்குது உங்ககிட்ட. டெய்லியும் தள்ளப்பட்டு சொல்லி சொல்லி அனுப்புறாங்க, தண்ணி சாப்பிடாத வாடா, தண்ணி சாப்பிடாத வாடா. இன்னைக்கு அப்பா வீட்டில் இருக்காரு, அவருக்கு லீவு.
அவர் தான் இப்போ கிளம்பிட்டு வர.
அவர் கிளம்ப மாட்டாங்க, டியூட்டி லீவு. டெய்லியும் எங்களுக்கு பிரச்சனை வரதுக்கோசம் பண்ற நீ. நீ சொன்னா திருந்த மாட்டேற. டெய்லியுமா எனக்கு சொல்லிதான் இருப்பாங்க உனக்கு. சாப்பிட்டியாடா?
எனக்கு எதுவும் வேணாம்.
எப்படி சாப்பிடாத போய் படுப்ப?
வேணாம், நான் அப்படியே சைலண்டாக போய் பார்த்துக்கிறேன்.
அப்பா இருக்காரு, அப்பா பார்த்தாருன்னா பிரச்சனை தான்.
நான் சைலண்டாக போய் பார்த்துக்கிறேன்.
சரி, அவருக்கு தெரியாத போ.
ஏய் சூரே, என்ன இன்னைக்கு லேட்டாக வர?
பா. வெளியே போயிருந்தேன்ப்பா.
எங்கே போயிருந்த வெளியே?
பர்த்டே பார்ட்டிக்கு.
யார் பர்த்டே?
ஃப்ரெண்ட்ஸு.
ஃப்ரெண்ட்ஸ் பர்த்டே போட்டு அதுக்கு இவ்வளோ நேரம் பொறுத்து வரியா நீ? ஆமாம், என்ன ஒரு மாதிரியா நிற்கிற, என்னைக்கு இல்லாத மாதிரி கண்ணெல்லாம் வேற சிகப்பா இருக்க.
எதுவும் இல்லைப்பா.
இல்லையா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு வந்த மாதிரி தெரியுதா?
எதுவும் இல்லைப்பா.
இல்லையா?